இன்றைக்கி செல்வி சமையலில் சோயா மிளகு வறுவல் செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து கம்மியான செலவில் நேரமும் கம்மியான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சோயா வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நூறு கிராம் சோயாவும் நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சுங்க. பச்சை தண்ணியில் ஊற வச்சா ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ நல்லா ஊறிச்சு சோயா பீன்ஸு. நம்ம இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஈரத்தோடு நம்ம எடுத்து சமையல் பண்ணோம்னா டேஸ்ட் கிடைக்காது. இது நல்லா தண்ணியில் சுத்தமாக புழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சோயா மிளகு வறுவல் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை ஸ்பூன் வந்து சோம்பு, சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பூண்டு வந்து நாலஞ்சு பல்லு பூண்டு வந்து நான் தட்டி எடுத்துருக்கிறேன். மிளகா வந்து ரெண்டு மிளகா வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்தளவு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற வரையும் செவந்து வரணும். இப்போ நல்லா வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஏற்கனவே பூண்டு வந்து இடித்து போட்டிருக்கிறோம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்து தக்காளி வந்து சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வர கொஞ்சமாக நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டி அளவுக்கு, வெறும் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டலாம். இப்போ வந்து அடுப்பு நீங்கள் நான் ரொம்ப கம்மியாக சிம்மில் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் பிரிஞ்சு போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை, தேங்காய் பால் வந்து கால் மூடி அளவுக்கு திருவி நான் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன் தேங்காய் பாலை. இப்போ அடுப்பு கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கலாம். ஏற்கனவே தக்காளி வதங்க உப்பு சேர்த்திருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்தாட்டி இப்போ சோயாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சோயாவை சேர்த்துனோடனே தண்ணி சேர்த்தக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்தணும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டி விட்டேன். தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு. இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம் மிளகுத்தூளை. இப்போ தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ அடுப்பு நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை,
தயிர், ரசம், சாம்பார் எல்லா சாப்பாட்டுக்குமே நம்ம வந்து சைடிஷாக சாப்பிட்டுக்கலாம். இந்த சோயா வறுவல் வந்து சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்டாக்கா நல்லா காரசாரமாக இருக்கும். குழந்தைங்கள்ருந்து பெரியவங்க வரையும் இந்த மிளகு போடுறோம் இல்லைங்களா, அதனால சளி இருந்தால் கூட குறையும்.
உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.